Praise the Lord. இருபத்தி ஏழாவது உபவாச நாளில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சகரியா நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். தேவனாகிய கர்த்தர் இந்த வசனத்திலே பெரிய பர்வதத்தையும் தலைக்கல்லையும் இணைத்து பேசி அவர் நமக்கு சில காரியங்களை தெரியப்படுத்துகிறார். நமது சரீரத்துல பலவீனங்கள் பெரிய பர்வதம் போல காணப்படலாம். ஆனால் தலைக்கல்லின் ஆசீர்வாதம், தலைச்சலின் பிள்ளையின் ஆசீர்வாதம் வரும் பொழுது அந்த பெரிய பர்வதம் போன்று காணப்படுகிற பலவீனங்கள் சமபூமியாக மாறுகின்றதாக தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சுகத்தை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பனிரெண்டுல மேலும் நான்கு ஆசீர்வாதங்களை உங்கள் சந்ததி பெறுவதை கர்த்தர் காண்பித்துக் கொடுக்கிறார். முதலாவது, உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். இரண்டாவது, தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். அது பாதி மட்டும் கட்டப்பட்ட ஒரு அஸ்திபாரம் போல இருக்கலாம். ஆனா நீங்களும் உங்க சந்ததியும் அதை முழுதியா முழுமையாக கட்டி எழுப்புவீங்க. மூன்றாவது, திறப்புகளை அடைக்கிறவன் என்றும், நான்காவது, குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். நீங்களும் உங்க சந்ததியும் எப்படிப்பட்ட திறப்புகளையும் அடைத்து வெளியின் மிருகங்கள், காட்டு பன்றிகள், இல்ல குள்ள நரிகள், சிறு நரிகள் உள்ள புகாதபடி திறப்புகளை அடைக்கிற ஒரு சந்ததி உங்க சந்ததி. குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிற சந்ததி, அடைப்புகளை திறக்கின்ற ஒரு சந்ததி உங்களுக்கு உண்டு. இந்த சந்ததிகளை இந்த நாளில நீங்க அறிக்கை செய்து ஜெபிங்க. ஆமோஸ் ஒன்பது பனிரெண்டுல, அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல் அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுடைய கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து கட்டி உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க. ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.